ஹலோ டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, this is my first day out of without my husband and son. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டே அவுட் இன் துபாயில். என் ஹஸ்பண்டும் சன்னும் இல்லாமல் நான் ட்ராவல் பண்ணுறது. இன்றைக்கி மெட்ரோவில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். மெட்ரோவில் நான் நிறையா தடவை போயிருக்கேன் அண்ட் தனியாக போனதில்லை. கிருத்திக் எப்பவும் என் கூட இருப்பான், இல்லைனா என் ஹஸ்பண்ட் இருப்பார். இதுதான் அவங்க ரெண்டு பேருமே இல்லாமல் நான் தனியாக ட்ராவல் பண்ணுறது ஃபஸ்ட் டைம். அண்ட் நான் வரதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு ட்ரெயின் ஒன்று க்ராஸ் ஆச்சு. இங்கே 3 minutes 4 minutes once வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்கும். ஸோ வந்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்காது. அண்ட் மெட்ரோவில் ஏறி புர்ஷ்மன்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற மாதிரி தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கு. இன்றைக்கி வந்துட்டு கேர்ள்ஸ் டே அவுட். ஸோ வந்துட்டு என் ஹஸ்பண்டோட கொலீக்ஸ் கூட தான் நான் வந்துட்டு இன்றைக்கி கிளம்புறேன். அண்ட் வந்துட்டு குளோபல் வில்லேஜ் தான் இன்றைக்கி நாங்கள் போகிறோம். இது வந்துட்டு 30th season of global village. நான் இது வரைக்கும் குளோபல் வில்லேஜே போனதில்லைங்க துபாய் வந்ததுலேருந்து. இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம். இல்லைனா கிருத்திக்குட்டியை கூப்பிட்டு எங்களால் போக முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் இது வரைக்கும் போகவே இல்லை. அண்ட் இன்றைக்கி சான்ஸ் கிடச்சிது, நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். அண்ட் எனக்கு இங்கே போகணுன்னு ரொம்ப ஆசை. I don't know why, but எனக்கு இங்கே போகணுன்னு ஆசை இருந்தது ரொம்ப நாளாக. அண்ட் இங்கே டிக்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஆளுக்கு 30 திராம்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், டேரெக்டாக வந்து புக் பண்ணிக்கலாம். பிலோ 3 இயர்ஸ் கிட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே ஃப்ரீ என்ட்ரி. ஸோ எப்போவுமே இது வந்துட்டு அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இப்போ தான் வந்துட்டு வின்டர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அவ்வளோ க்ரௌடும் இல்லை. அதுவும் இல்லாமல் இது தீபாவளி, நெக்ஸ்ட் டே வந்துட்டு தீபாவளி. ஸோ வந்துட்டு எல்லோரும் தீபாவளி ஷாப்பிங்கில் இருக்காங்க. ஸோ வந்துட்டு அவ்வளோ க்ரௌட் இல்லை. எடுத்தோடனே வந்துட்டு இந்தியாவோட பவிலியன் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஜார்டனோட இருந்தது. நாங்கள் அப்படியே ஜார்டன் வழியில் போய் இந்தியாவுக்கு லாஸ்ட்டாக வரலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்துட்டு உள்ளே என்ட்ராகும்போது அவங்களோட ஸ்டால்ஸ் வந்துட்டு நிறையா இருந்துச்சு. அந்தந்த கண்ட்ரீஸில் அவங்களோட கிளாத்ஸ் எப்படி இருக்கும், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கும், அண்ட் வந்துட்டு அவங்க என்ன மாதிரி ஜுவல்லரிஸ் எல்லாம் போடுவாங்க, அவங்களோட பேக்ஸ், இது மாதிரி நிறையா வந்துட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப யூனிக்காக க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாலஸ்டைன் பவிலியனுக்குள்ளே போனோம். அதுக்குள்ளேயும் வந்துட்டு அவங்களோட திங்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. நிறையா ஆயில்ஸு அண்ட் வந்துட்டு க்ரீம்ஸ், நிறையா நட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்க ரெடி பண்ணுறாங்க போல். ஸோ நிறையா நட்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கே வச்சுருந்தாங்க. நிறையா க்யூட் க்யூட் திங்ஸ் எல்லாமும் அவங்க நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஷாப்ஸுமே வந்துட்டு ரொம்ப யூனிக்காக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் அங்கே நிறையா ஸ்லிப்பர்ஸ் வெரைட்டிஸ், ஃபுட்ஸ் எல்லாமே இருந்தது. அடுத்து வந்துட்டு சைனாக்குள்ளே தான் போகிறோம். சைனா வந்துட்டு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. உள்ளே நிறையா வந்துட்டு ஷாப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
ட்ரெஸ் இருக்குது. நிறையா ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு ஆஃபர்ஸில் வந்துட்டு நான் சைனாக்குள்ளே பார்த்தேன். ஸோ நிறையா ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி ஐட்டம்ஸ் இது மாதிரி நிறையா வந்துட்டு சைனாக்குள்ளே இருந்தது. எல்லாமே வந்துட்டு க்யூட்டாக தான் இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வாங்கக்கூட செய்யலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. நாங்களும் இங்கே வந்துட்டு ட்ரெஸ் வாங்கினோம். அண்ட் வந்துட்டு இதான் சைனாவோட ஃபுல் வியூ. எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மேபி அவங்களோட கலர்னாலையா என்னன்னு தெரியல, ரொம்ப வந்துட்டு அப்படியே க்யூட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு அந்த பெவிலியன். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே நிறையா ஜுவல்லரிஸும் வச்சுருந்தாங்க. நிறையா வந்துட்டு பிரேஸ்லெட்ஸு அண்ட் வந்துட்டு ரிங்ஸு, இயரிங்ஸ் இது மாதிரி நிறையா திங்ஸும் வந்துட்டு அவங்க வச்சுருக்காங்க. எல்லாமே வந்துட்டு யூனிக்காக க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு ஒரு 4 பீஸ் வந்துட்டு 100 கிராம்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஓமன் தான் போனோம். ஓமனுக்குள்ளேயும் வந்துட்டு அதே மாதிரி தான் எல்லா ஸ்டால்ஸ்லேயுமே வந்துட்டு அவங்களோட யூனிக்கான திங்ஸ், அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட பேக்ஸு, அவங்களோட கல்ச்சரை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி என்னெல்லாம் இருக்குமோ எல்லாத்தையுமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஓமனுக்குள்ளேயும் வந்துட்டு இந்த
டீ வெரைட்டிஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
டீ ட்ரிங்க்ஸு இது மாதிரி வந்துட்டு ஹெல்த் ட்ரிங்க்ஸு, நட்ஸு, அப்புறம் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் இது மாதிரி எல்லாமே வந்துட்டு அங்கே நிறையா இருக்குது. ஸோ வந்துட்டு அதுவும் வந்துட்டு நல்லா இருந்தது. இது வந்துட்டு பாகிஸ்தானோட பவிலியன் கடைங்க. இதுக்குள்ளேயும் வந்துட்டு நிறையா க்யூட்டான திங்ஸ் நிறையா இருந்தது. எல்லாமே வந்துட்டு யூனிக்காக இருக்குது. அவங்க ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, ஷால்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ஸ்வீட்ஸு, அவங்களோட ஃப்ரூட்ஸ் இது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அண்ட் ஸ்வெட்டர்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி மேட்ஸ் இது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. எனக்கு வந்துட்டு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இதை கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா என் பையன் உடனே வந்துட்டு பிச்சு வீசிடுவான் கண்ணை. அதனால் அவன் அங்கேயே பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். இது வந்துட்டு ஒரு பீஸ் 150 திராம்ஸ் சொன்னாங்க. அண்ட் வந்துட்டு அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா பயங்கர பசி வந்துருச்சு. சரி ஏதாவது போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஏரியா இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி இங்கே சைனீஸ் ஃபுட்ஸ் தான் கிடைக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே தான் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ வந்துட்டு என்ன மாதிரி சாப்பிட்லாங்கும் போது ஓகே நூடுல்ஸ் மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கடையை சூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா பேட் தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருக்கோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. பட் வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதர்வைஸ் அது வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அது வந்துட்டு வாங்கியிருக்கோம். அண்ட் இந்த கடையிலையும் வந்துட்டு ஃபுட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நிறையா இன்ஸ்டாகிராம்ஸ்லலாம் வந்துட்டு இதோட வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கடையில் பயங்கர க்யூவாக இருந்துச்சு. ஸோ அங்கேயும் நின்று ஒரு parotta chicken or burger, I don't know அதோட நேம் கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ அதையும் வாங்கிட்டு இது பெரிய சிட்டிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே உட்காந்து நாங்கள் சாப்பிட்ருந்தோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ஸ்டேஜ் கொடுத்து அங்கே வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இருக்க பெவிலியன் எல்லாம் நாங்கள் கிளம்பினோம். யூரோப், அமெரிக்கா இது மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். யூரோப்புக்குள்ளே இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு. நிறையா வந்துட்டு டிசைனர் பிளேட்ஸு, கப்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. அமெரிக்காக்குள்ளே என்ட்ராகும்போது ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் அப்படியே உள்ளே போகும்போது அவங்களோட நிறைய சாக்லேட்ஸு, ஷூஸு, பேக்ஸ் இது மாதிரி வந்துட்டு நிறையா திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அமெரிக்காவோடது இருந்தது. அண்ட் அங்கேயும் உள்ளே வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ், ஒவ்வொரு பெவிலியனுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க ஒரு மியூசிக் வந்துட்டு ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சவுதியில தான் ஃபர்ஸ்ட் நாங்க பார்த்தோம்.
நெக்ஸ்ட் டே தீபாவளி. ஸோ வந்துட்டு ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஒரு 9 o'clock 9:30 போல் ஃபயர் ஒர்க்ஸ் இருந்துச்சு. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இருந்தது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பட் வருஷம் வருஷம் வந்துட்டு நான் இந்தியாவில் தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் துபாயில் செலிப்ரேட் பண்ணுறது. பட் எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு. பட் உண்மையாக சொல்லணுன்னா இந்தியாவில் நான் போய் செலிப்ரேட் பண்ண அளவுக்கு இல்லை. பட் இங்கே ஓகே, நல்லாவே ஃபீல் பண்ணேன். தீபாவளி எனக்கு எப்படி சும்மா தான் இருக்க போகிறேன், அதனால சொல்கிறேன். பட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் அவ்வளோதான், ஒரு 11:30 போல் ஆயிடுச்சு. இனி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். நான் வீட்டுக்கு போய் சேரும்போது ஒரு 12:30 1 o'clock போல் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Love you all. Bye.